Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சவேந்திர சில்வா உள்ளிட்ட பாதுகாப்பு தரப்புக்கு ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் விசேட அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தல் அறிவிப்பின் பின்னர் அனுர தரப்பின் முதல் நகர்வு. சூடுபிடிக்கும் ஜனாதிபதி தேர்தல் கடுமையான விதிகளை நடைமுறைப்படுத்த தயாராகும் ஆணைக்குழு. யாழ்ப்பாணத்தில் வாள்முனையில் வழிப்பறி, மக்களே அவதானம். தேர்தல் காலங்களில் மோதல்களை தவிர்ப்பது முக்கியமானது. கோர விபத்து ஒன்றில் தந்தை மற்றும் மகன் பலி. உடலில் விஷம் கலப்பதால் ஒரு வருடத்தில் உயிரிழக்கும் ஆயிரம் பேர். காவல்துறை பணிகளுக்கு இடையூறு விளைவித்த நால்வர் கைது. தொடர்வன விரிவான செய்திகள். தேர்தல் ஆணையாளர் அறிவித்தபடி ஜனாதிபதி வேட்பாளர்கள், பிரஜைகள் மற்றும் முழு நாட்டினதும் பாதுகாப்பை அதிகபட்சமாக உறுதிப்படுத்த தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்குமாறு பாதுகாப்பு இராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று பாதுகாப்பு பிரதானிகளுக்கு குறித்த பணிப்புரையை அவர் விடுத்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் பாதுகாப்பு தொடர்பான அமைச்சர்களின் ஆலோசனை குழு இன்று காலை நாடாளுமன்றத்தில் கூடிய போதே பாதுகாப்பு இராஜாங்க அமைச்சர் இந்த அறிவித்தலை வழங்கியுள்ளார். பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வா, கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் பிரியந்த பெரேரா மற்றும் முப்படைகளின் உயர் அதிகாரிகள் மற்றும் பாதுகாப்பு அமைச்சின் தலைவர்கள் மற்றும் அதன் கீழ் உள்ள நிறுவனங்களின் குழு இந்த முழு கூட்டத்திற்கு அழைக்கப்பட்டது. அரசியலமைப்பு மற்றும் குடிமக்களின் அடிப்படை உரிமைகள் பாதுகாக்கப்படும் வகையில் இந்த நடவடிக்கைகள் அனைத்தும் செய்யப்பட வேண்டும் என்று அமைச்சர் கேட்டுக்கொண்டார். கடந்த இரண்டு வருடங்களில் மிகவும் சிக்கலான காலப்பகுதியில் அமைச்சு என்ற ரீதியில் நாம் தீவிரமான தீர்மானங்களை எடுக்க வேண்டியிருந்ததாகவும் அந்த காலப்பகுதியில் தேசிய பாதுகாப்பையும் சட்டத்தின் ஆட்சியையும் மீண்டும் உறுதிப்படுத்தி நாட்டை ஸ்திரப்படுத்த முடிந்ததாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். எனவே தம்மை அர்ப்பணித்த அனைத்து தரப்பினருக்கும் கௌரவ ஜனாதிபதியின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொண்ட பிரமித பண்டார தென்னகோன் பாதுகாப்பு அமைச்சும் அதன் கீழுள்ள அனைத்து நிறுவனங்களும் தமது பணிகளை முறையாக மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தினார். இந்நிலையில் எதிர்காலத்திலும் ஆயுத படைகளை மேலும் பலப்படுத்துவது தொடர்பிலான விடயங்கள் மற்றும் பாதுகாப்பு அமைச்சு தொடர்பான நாடாளுமன்ற உறுப்பினர்களினால் முன்வைக்கப்பட்ட விடயங்கள் குறித்தும் இந்த குழு கூட்டத்தில் கவனம் செலுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி தேர்தல் கண்காணிப்பு நிலையம் ஒன்றை அமைத்துள்ளது. இலங்கையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறும் என உத்தியோகபூர்வமாக ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ள நிலையிலே தேசிய மக்கள் சக்தி குறித்த நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளது. இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுவது தொடர்பில் பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது தேர்தல் நடைபெறும் தேதி தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் தேர்தலின் போதும் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளின் போதும் இடம்பெறும் ஊழல் நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்காக தேசிய மக்கள் சக்தி தேர்தல் கண்காணிப்பு நிலையம் ஒன்றை அமைத்துள்ளது. ஸ்ரீலங்காவின் ஓய்வு பெற்ற காவல்துறையினர் மற்றும் அமைச்சர்களை உள்ளடக்கிய எட்டு பேர் கொண்ட குழுவினரால் இந்த நிலையத்தின் பணிகள் முன்னெடுக்கப்படவுள்ளன. இலங்கையில் உள்ள இருபத்தைந்து மாவட்டங்களிலும் முன்னெடுக்கப்படும் தேர்தல் தொடர்பான தவறான நடவடிக்கைகள் குறித்து இந்த நிலையம் ஆராயும் என தேர்தல் கண்காணிப்பு நிலையத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள ஓய்வு பெற்ற சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் காமினி நவரத்ன தெரிவித்துள்ளார். மக்களின் வாக்களிக்கும் உரிமை பாதுகாக்கப்பட்டு சுதந்திரமான முறையில் இலங்கை தேர்தல் நடைபெறுவதை குறித்த நிலையம் உறுதிப்படுத்தும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தேசிய மக்கள் சக்தியின் கீழ் அமைக்கப்பட்ட இந்த தேர்தல் கண்காணிப்பு நிலையம் சுயாதீனமாக செயல்படும் என அவர் மேலும் உறுதிப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுதந்திரமான தேர்தலுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் அரசியல் தலையீடுகளால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த சுமார் முப்பது உற்சவங்கள் மற்றும் நிகழ்ச்சிகள் நிறுத்தப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார். ஆணைக்குழுவிற்கு கிடைத்த முறைப்பாடுகளின் பிரகாரம் குறித்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசியல் தலையீடு காரணமாக வாக்காளர்களுக்கு நியமனம் வழங்கல், பொருட்கள் விநியோகம் போன்ற பல திட்டங்கள் நிறுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்டதன் பின்னர் உத்தியோகபூர்வ குழுக்கள் இவ்விடயத்தில் கடுமையாக செயற்பட தயாராக இருப்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் வாள்முனையில் வழிப்பறி செய்யப்பட்டுள்ளதாக கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. கோண்டாவில் வீதியில் இளைஞன் ஒருவர் நேற்று முன்தினம் புதன்கிழமை இரவு மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த வேளை கோண்டாவில் இந்து கல்லூரிக்கு முன்பாக காலை நுண்டியவாறு இளைஞன் ஒருவர் மோட்டார் சைக்கிளை வழிமறித்துள்ளார். இதன்போது மோட்டார் சைக்கிளில் வந்த இளைஞன் மோட்டார் சைக்கிளை நிறுத்திய வேளை நொண்டிக் கொண்டிருந்த நபர் தனது உடைமையில் மறைத்து வைத்திருந்த வாளினை எடுத்து மோட்டார் சைக்கிள் ஓட்டுநரை வெட்ட முயன்றுள்ளார். அப்போது வீதியின் ஓரத்தில் மறைந்திருந்த மற்றுமொரு இளைஞனும் வாளுடன் வெளியே வந்து இளைஞனை வெட்ட முயன்ற வேளை இளைஞன் அவ்விடத்தில் இருந்து தப்பியோடியுள்ளார். அதனையடுத்து மோட்டார் சைக்கிளை எடுத்துக்கொண்ட தாக்குதலாளிகள் இருவரும் அவ்விடத்தில் இருந்து தப்பி சென்றுள்ளனர். இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட இளைஞன் கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததை அடுத்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
தேர்தல் காலங்களில் நீதித்துறை, நிறைவேற்றுத்துறை, நாடாளுமன்றத்துக்கிடையில் மோதல்களை தவிர்ப்பது முக்கியமானது என முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயசூரிய தெரிவித்துள்ளார். போலீஸ் மா அதிபர் தொடர்பில் நீதிமன்றத்தினால் பிறப்பிக்கப்பட்டுள்ள இடைக்கால தடை உத்தரவை ஏற்றுக்கொள்ள முடியாது என பிரதமர் தினேஷ் குணவர்தன இன்று காலை நாடாளுமன்றத்தில் அறிவித்திருந்தார். தேர்தல் தொடர்பிலும் போலீஸ் மா அதிபர் விவகாரம் தொடர்பில் பல தரப்பினராலும் பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றது. இந்த நிலையிலே முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயசூரிய தனது எக்ஸ் பக்கத்தில் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் தேர்தல் காலங்களில் நீதித்துறை, நிறைவேற்றுத்துறை, பாராளுமன்றத்துக்கிடையில் மோதல்களை தவிர்ப்பது முக்கியம். சுயநலத்தை விட நாட்டின் எதிர்காலம் முக்கியமானது கரு ஜெயசூரிய வலியுறுத்தியுள்ளார். பிடிகல மாபலகம வீதியில் மத்தக பிரதேசத்தில் இடம்பெற்ற கோர விபத்தொன்றில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இருவர் உயிரிழந்துள்ளனர். இந்த பயங்கர விபத்து நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி டிப்பர் ரக வாகனம் ஒன்றும் கார் ஒன்றும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக பிடிகல காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்தில் தந்தை மற்றும் மகனுமே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் டிப்பர் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை பிடிகல காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் உடலில் விஷம் கலப்பதனால் வருடத்திற்கு சுமார் ஆயிரம் பேர் வரை உயிரிழப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விடயத்தை தேசிய வைத்தியசாலையின் விஷ தகவல் நிலையத்தின் பிரதானி வைத்தியர் ரவி ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை உடலில் விஷம் கலந்ததன் காரணமாக வைத்தியசாலைகளுக்கு அனுமதிக்கப்படுபவர்களை காப்பாற்ற வைத்தியர்கள் முயற்சிக்கின்றனர் எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். எனினும் உடலில் கலந்த விஷம் என்னவென்பது தொடர்பில் அறியாததன் காரணமாக அவர்களுக்குரிய சிகிச்சைகளை உடனடியாக வழங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். எனவே இதன் காரணமாக அவர்கள் உயிரிழப்பதாக விஷ தகவல் நிலையத்தின் பிரதானி வைத்தியர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அளவத்துக்குட பிரதேசத்தில் சந்தேகத்துக்கிடமான முறையில் நடந்து கொண்ட இருவரை சோதனையிட சென்றபோது காவல்துறையினரின் பணிகளுக்கு இடையூறு விளைவித்த நான்கு சந்தேக நபர்களை கைது செய்துள்ளதாக அளவத்துக்குட காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதன்போது பதினெட்டு வயதுக்கும் ஐம்பத்தி மூன்று வயதுக்கும் இடைப்பட்ட நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். அளவத்துக்குட காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பிரதான காவல்துறை பரிசோதகர் உட்பட நான்கு உத்தியோகத்தர்கள் சுற்றி வளைப்பு கடமையில் ஈடுபட்டிருந்த போது அளவத்துக்குட பிரதேசத்தின் கொனகலகல பிரதேசத்தில் சந்தேகத்துக்கிடமான முறையில் நடந்து கொண்ட இரு சந்தேக நபர்களை சோதனையிடச் சென்றபோது சந்தேக நபர்கள் அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
காவல் நிலையத்துக்கு தகவல் வழங்கியதை அடுத்து நிலைய கட்டளை தளபதி உள்ளிட்ட அதிகாரிகள் குழு அந்த இடத்திற்கு சென்றபோது அந்த இடத்தில் சுமார் முப்பது பேர் கூடியிருந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதன்படி குற்றவியல் பலாத்கார குற்றச்சாட்டில் நால்வர் கைது செய்யப்பட்டதாக அலவத்துகொட காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.